ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. இன்றைக்கி வீடியோவில் நிறையவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு ஒரு டிப்ஸும் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா இதிலிருந்து உங்களுக்கு ஏதாவது நிறைய ஐடியாஸ் வந்து கிடைக்கலாம். வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன டிப்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு பால் வாங்கின கேன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த கேன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை மட்டுமே யூஸ் பண்ணி ரொம்ப அழகான ஒரு ஆர்கனைசர் நம்ம வந்து ரெடி பண்ணலாம் கிச்சனில். இப்போ இது வந்து பண்ணுறதுக்கு இப்போ ஒரு கத்தியை நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் இந்த கேன் இருக்கு இல்லையா, இதில் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நடு நடுவில் கேப் விட்டுட்டு ஒரு பிளேட் நம்ம வந்து அடி உள்ளுக்குள்ளே வச்சா எந்த அளவுக்கு நமக்கு வந்து இடம் தேவைப்படுமோ அந்த அளவுக்கு விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அடிப்பகுதி வரைக்கும் கட் பண்ணிட்டு ரொம்ப கீழே இறக்கி கட் பண்ணக்கூடாது. இப்போ நான் கட் பண்ணியிருக்கிற மாதிரியே கட் பண்ணிக்கோங்க. அடியில் வந்து இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் கட் பண்ணி அந்த பீஸை வந்து நம்ம தனியாக எடுத்துடலாம். இதே மாதிரியே அந்த பக்கத்தில் கொஞ்சம் கேப் விட்டுட்டு இன்னொரு கட்டிங் வந்து போடுங்க. அப்படி வந்து நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நீங்கள் போட்டுகிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஆர்கனைசர் வந்து கிடச்சிரும். இதை யூஸ் பண்ணி நம்ம கிச்சனில் நிறைய பிளேட்ஸ் வந்து அடுக்கி வைக்கலாம். அதாவது நம்ம குழம்பு தட்டெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, குட்டி குட்டி பிளேட்ஸு, இல்லைன்னா நீங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணுற பிளேட்ஸ் கூட நீங்கள் வந்து அடுக்கி வைக்க முடியும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இவ்வளோ பிளேட்ஸ் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே சின்ன சின்ன பிளேட்டாக இருக்கிறதுனால நம்ம அவசரத்துக்கு வந்து ஏதாவது மிஸ் ஆகும், அவசர டைமில் நம்ம வந்து தேடுற மாதிரி கூட இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ பிளேட்ஸ் நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது இதை வந்து அடுக்கி வைக்கணும் அப்படின்னாலும் நமக்கு கிச்சனில் நிறைய இடம் வந்து பிடிக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த மாதிரி ஒரு ஷேப்பில் நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு. ரொம்ப அழகாக ஈஸியாக வந்து செலவே இல்லாமல் வீட்டில் இருக்கிற பொருளை யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள். இதுக்கு இந்த மாதிரி வந்து பால் கேன் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. உங்ககிட்ட நம்ம மிஷினுக்கு வந்து லிக்விட் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, சர்ஃப் எக்ஸல், ரின்னு அந்த மாதிரி வந்து பாட்டில்ஸ் எல்லாம் கொஞ்சம் பெரிய சைஸாக தான் இருக்கும். அது கூட நீங்கள் வந்து கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அழகாக வந்து ரொட்டேட் பண்ணுற மாதிரி நம்ம வந்து அழகாக மூவ் பண்ணி எடுக்கலாம். எந்த இடத்துல வேணும்னாலும் ஒரு ஷெல்ஃபில் ஒரு ஓரமாக வந்து நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னாலும் அழகாக இந்த மாதிரி மூவ் பண்ண முடியும். நீங்கள் எடுக்கிற கேன் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது அப்படின்னா இன்னும் நிறைய பிளேட்ஸ் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி வைக்கலாம். எல்லா பிளேட்ஸையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல இந்த மாதிரி வந்து அரேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். இதுவே உங்களோட கிச்சன் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, இந்த மாதிரி எல்லாம் பாத்திரங்கள்லாம் அடுக்கி வைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னாலும் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு இது வந்து இடம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது தெரியும். என்னோட கிச்சன்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரெண்டே ரெண்டு ஷெல்ஃப் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அதில் தான் வந்து நிறைய பொருட்கள் நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அடுக்கி வச்சுருக்கேன். இன்னும் நிறைய பொருட்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பாத்திரம் அடுக்கிற ஸ்டாண்டு அதெல்லாமே வந்து யூஸ் பண்ணி சின்ன சின்ன ஆர்கனைசர் மாதிரி ரெடி பண்ணி அடுக்கி வச்சுருக்கேன். ஸோ அடுத்த டிப்ஸில் அதையும் நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ உங்களுக்கு இந்த ஐடியா பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம்.
இதுவுமே பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரான, ரொம்ப அழகான, நிறையவே உங்களுக்கு ஸ்பேஸ் வந்து சேவ் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு ஐடியா தான். இது வந்து பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸ் வந்து எடுத்திருக்கேன். ரெண்டு விதமான ஸ்வீட் பாக்ஸ் எடுத்திருக்கேன். இதில் வந்து நீங்கள் எது வேணும்னாலுமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கு இல்லையா, இந்த பாக்ஸ் தான் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கத்தி வந்து சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணினதுக்கப்புறமா அதோட மேல் பகுதி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து சின்ன சின்ன ஹோல்ஸாக வந்து சுற்றி வரைக்கும் நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. ரொம்ப கிட்ட கிட்ட போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லை கொஞ்சம் தூரம் தூரமாக போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் அந்த பாக்ஸோட நடுப்பகுதியில், அதாவது அடியில் வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு ஹோல்ஸ் வந்து போட்டு விட்டுக்கோங்க. இது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி வீட்டில் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அந்த மெட்டல் வளையல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பெண்ட் ஆகிட்டு கலர்லாம் சேஞ்ச் ஆகிட்டு நம்ம தூக்கி போடுற மாதிரி வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி வந்து வளையல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி வந்து இந்த ஐடியா நம்ம சேனலில் நம்ம ஜூஸ் பாட்டில் யூஸ் பண்ணி நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து அந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணிங்க. இப்போ கூட ரீசெண்ட் டைமில் நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி கரண்டி பிளேட்ஸ் எல்லாம் வந்து அடுக்கி வைக்கிற மாதிரி கிச்சனில் ஆர்கனைசர் ரெடி பண்ணி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மெட்டல் வளையலை வந்து ஒரு சிஸ்ஸர் யூஸ் பண்ணி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக கட் ஆகிடும். அதுக்கப்புறமா கட் பண்ண பீஸ் எல்லாத்தையுமே இந்த மாதிரி எஸ்கோக்கி மாதிரி வந்து வளைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது ரெடி பண்ணின எஸ்கோக்கி எல்லாத்தையுமே அந்த ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி செட் பண்ணி விடுங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நமக்கு நிறைய ஸ்பேஸ் வந்து சேவ் பண்ணி கொடுக்கும். நிறைய பொருளை வந்து இதில் நம்ம அரேஞ்ச் பண்ணி வைக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த நடுவில் ஒரு ரெண்டு ஹோல்ஸ் போட்டோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி நூல் வந்து விட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி இந்த மாதிரி சணல் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். சணல் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம எந் எந்த இடத்துல இதை வந்து கட்டி வச்சாலுமே நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். இப்போ நம்ம கிச்சனில் இந்த மாதிரி விதவிதமான நிறைய கரண்டிகள், அதுக்கப்புறம் வந்து டீ வடியெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா, ஃபில்டர் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவோம். அதெல்லாம் ஹேங் பண்ணி வைக்கிறதுக்கு நீங்கள் ரொம்ப ரொம்ப சூப்பராக இப்போ நம்ம ரெடி பண்ண ஆர்கனைசர் மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கே வந்து ரொம்பவே பிடிச்சிரும். இந்த மாதிரி நிறைய கரண்டிகள் இருக்கும்போது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆணி அடித்து கூட மாட்டுவாங்க செவத்தில். ஸோ இப்போ நான் வந்து பண்ணின ஐடியா படி நீங்கள் வந்து செஞ்சீங்க அப்படின்னா நல்லாவே உங்களுக்கு பார்க்குறதுக்கும் கிச்சன் அழகாக நீட்டாக இருக்கும். நிறைய கரண்டிகளையும் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நான் எந்த இடத்துல மாட்டி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து பாத்திரம் எடுக்கிற ஸ்டாண்டு வந்து நம்ம எல்லார் வீடுகள்லையுமே வந்து மாட்டி வச்சுருப்போம்ல, அதில் வந்து ஒரு கார்னரில் நான் இந்த மாதிரி வந்து மாட்டி விட்டுருக்கேன். சிங்க்குக்கு பக்கத்துலேயே நம்ம வந்து எடுத்து பாத்திரம் கழுவுனதுக்கு அப்புறமா அந்த கரண்டிகளெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு மேலே வந்து மாட்டி வைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் சீக்கிரமாக நமக்கு வந்து அது ட்ரை ஆயிரும்.
இது ஒரு ஓரமாக நம்ம வச்சுருக்கிறதுனால நமக்கு வந்து இது இடத்தையும் வந்து அடைக்காது. எவ்வளோ வெயிட் வேணும்னாலும் நீங்கள் வந்து இதில் மாட்டி வைக்கலாம். சட்னி தாளிக்கிற கரண்டி, குட்டி குட்டி கடாய், இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து அழகாக மாட்டி வைக்கலாம். நிறையவே உங்களுக்கு இதில் ஸ்பேஸ் வந்து சேவ் பண்ணி கொடுக்கும். பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். எவ்வளோ வெயிட் வேணும்னாலும் இது வந்து உங்களுக்கு தாங்கும். அந்த பாக்ஸ் வந்து ஒயிட் கலரில் இருக்கு இல்லையா, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஏதாவது ஒரு கலர் பண்ணி அதில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன ட்ரா பண்ணி கூட நீங்கள் வந்து மாட்டினீங்கன்னா இன்னுமே வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி தோசை தவா, சட்னி தாளிக்கிற கரண்டி, இந்த மாதிரி ஃபில்டர், இந்த மாதிரி தவா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் அதே மாதிரி தான் வந்து எஸ் கொக்கி போட்டு, அதாவது அந்த பாத்திரம் எடுக்கிற ஸ்டாண்டில் அடியில் வருது இல்லையா ட்ரே, அதில் வந்து அந்த கார்னரில் அந்த கொக்கியை வந்து மாட்டிட்டு உள்பக்கமாக வந்து மாட்டி விட்டுருக்கேன். இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு வந்து ஸ்பேஸ் வந்து ரொம்ப ரொம்ப சேவ் பண்ண முடியும். பார்க்கறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், என்னோட கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்ன கிச்சன் தான். இதுவே நம்ம வாடகை வீட்டிலலாம் இருக்கிறோம் அப்படின்னும் போது, இப்போ நான் இருக்கிறதுமே பார்த்திங்கன்னா வாடகை வீடு தான். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம இருக்கும்போது நம்ம ஆணியெல்லாம் வந்து அடிக்கிறதுக்கு வந்து விட மாட்டாங்க இல்லையா? ஸோ முன்னாடியே சொல்லிடுவாங்க ஆணியெல்லாம் அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கேற்ற மாதிரியே கிச்சனும் வந்து சின்ன சைஸில் இருந்ததுன்னா இந்த மாதிரியான சின்ன சின்ன ஐடியாஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணி நம்மளே வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கப்பு கூட வந்து நம்ம மேலே இந்த மாதிரி எஸ்கோக்கி மாட்டிட்டு அதில் வந்து மாட்டி விட்டுருக்கேன். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குல்ல. ஸோ கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பக்கத்துலேயே இன்னொரு ஸ்டாண்டு வந்து மாட்டி வச்சுருக்கேன். அதுலேயும் வந்து ஒன்று ரெண்டு பொருட்களை வந்து இந்த மாதிரி ஹேங் பண்ணி விட்டுருக்கேன். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய கிச்சன் வந்து இவ்வளோ தான் இருக்குது. மேலே வந்து ஒரே ஒரு ஸ்டவ் வந்து வச்சுட்டேன் அப்படின்னா பக்கத்தில் வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் தான் எனக்கு இருக்குது. ஸோ அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா சமைக்கிற பொருட்கள்லாம் எடுத்து வைக்கிறதுக்கே எனக்கு வந்து சரியாக இருக்கும். இந்த ஆர்கனைசர் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இப்போ இந்த ஃப்ரிட்ஜு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நான் வந்து வாங்கியிருந்த ஃப்ரிட்ஜு. இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி ஒரு வீடியோவில். அதோட டீட்டெயில் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அவங்களுக்குமே இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே வந்து வாட்ச் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். வாஷிங் மிஷின் பொறுத்த வரைக்குமே வந்து நம்ம அதை ப்ராப்பராக நம்ம வந்து க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணலை அப்படின்னா ஒரு மாதிரி நம்ம துணி துவைக்கிற டைம்லலாம் ஸ்மெல் வந்து வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி சைடில் வந்து அந்த ஃபில்டர் வந்து கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதில் வந்து நம்ம துவைக்கும் போது வர அழுக்கு எல்லாமே நிறைய வந்து இந்த ஃபில்டருக்குள்ளே வந்து சேர்ந்துட்ருக்கும். அது வந்து அப்பப்போ நம்ம வந்து பார்த்து எடுத்து அதை க்ளீன் பண்ணலை அப்படின்னா அந்த அழுக்கு வந்து சேர சேர மிஷின் வந்து நீங்கள் ரன் பண்ணும்போது ஒரு மாதிரியான ஸ்மெல் வந்து வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரியான பிரச்சனைகளெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா அப்பப்போ வந்து வாஷிங் மிஷினை இந்த மாதிரி அந்த ஃபில்டர்லாம் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். நீங்கள் பெரிய பெரிய துணி பெட்ஷீட்லாம் நீங்கள் வந்து துவைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் இருக்கிற அந்த சின்ன சின்ன நார், அந்த பெட்ஷீட்டில் இருந்து அந்த குட்டி குட்டியாக அந்த இதெல்லாம் வரும் இல்லையா, அது எல்லாமே வந்து அதுக்குள்ளே போயிட்டு அடைச்சிக்கும். இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ்ஷு அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு லிக்விட் வந்து யூஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே வந்து வந்துடும். ஆல்ரெடி வந்து வாஷிங் மிஷின் வந்து ஃபுல் க்ளீனிங் வீடியோ நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதுவும் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு ஃபுல்லாக அந்த மாதிரி தொடச்சிங்க அப்படின்னா அதில் அழுக்கு எல்லாமே வந்து வந்துடும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அழுக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி க்ளீனிங் எல்லாம் நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு தடவை செஞ்சீங்க அப்படின்னா உங்களோட வாஷிங் மிஷினுக்கு வந்து நல்ல லைஃப் கொடுக்கும். நல்ல அந்த மாதிரி ஒரு கிளாத் வச்சு தொடச்சி விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து மிஷின் ரன் பண்ணும்போது அந்த அழுக்கு எல்லாமே வந்து அது வெளியில் போயிடும். பார்த்தீங்கன்னா அந்த ஃபில்டர் நம்ம வந்து எடுத்தோம் இல்லையா, பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. இது வந்து நம்ம அடிக்கடி க்ளீன் பண்ணல அப்படின்னா உள்ளுக்குள்ளே வந்து பட்டை பட்டையாக வந்து அழுக்கு சேர்ந்து அப்படியே ஃபுல்லாக நிற்கும். மிஷின் வந்து ரன் ஆகுது அப்படின்னா இதில் ஃபுல்லாக தண்ணி வந்து ஈரமாகும் போது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு மாதிரி ரொம்ப ஸ்மெல் வந்து வர ஆரம்பிச்சிரும். துணி துவைச்சி முடிச்சதுமே பார்த்திங்கன்னா துணியிலையுமே வந்து ஒரு மாதிரியான ஸ்மெல் வந்து வரும். அதுக்காக வெறும் அந்த வீட்டில் நம்ம வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுற விம் லிக்விட் மட்டும்தான் நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். யூஸ் பண்ணிவிட்டு அந்த மாதிரி ஒரு ப்ரஷ் போட்டு தேய்ச்சிங்க அப்படின்னாலே ஈஸியாக அதில் பிடிச்சிட்ருக்க அழுக்கு எல்லாமே வந்து வெளியே வந்துடும். அப்பப்போ வந்து வாஷிங் மிஷின் வந்து க்ளீனாக இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணி இந்த ஃபில்டர்லாம் வந்து க்ளீனாக இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து சின்ன சின்ன டிப்ஸ் வந்து இந்த வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணும்போது நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா தான் நம்மளோட மிஷின் வந்து நிறைய நாளுக்கு வந்து லைஃப் கொடுக்கும். இதோட ஃபுல் க்ளீனிங் வீடியோ நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதுவும் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணுங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளீன் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதை வந்து கரெக்டாக நம்ம வந்து ஃபிட் பண்ணிடலாம். இந்த ஐடியா பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி முட்டை வந்து நீங்கள் வெளியிலேருந்து வாங்குறீங்க அப்படின்னும் போது அந்த முட்டை வந்து கெட்டு போச்சா இல்லை நல்ல முட்டை அப்படின்னு பார்க்கறதுக்காக இந்த மாதிரி வந்து ஒரு பாத்திரம் ஃபுல்லாக தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துட்டு அந்த முட்டை எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி சேர்த்திங்க அப்படின்னா நல்ல முட்டையாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு புது முட்டையாக இருந்ததுன்னா அடியிலேயே நின்றுடும். இதுவே கெட்டு போன முட்டையாக இருந்தால் உங்களுக்கு வந்து மேலே மிதக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிடலாம். இந்த அக்கா கிட்ட நான் எப்போவுமே வந்து நாட்டுக்கோழி முட்டை வந்து சொல்லி வச்சு வாங்குவேன். ஸோ ஒரு ஒரு முறையும் வந்து முட்டை எடுத்துகிட்டு வரும்போது அவங்களே வந்து இந்த மாதிரி செக் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஸோ நமக்கும் வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ புது முட்டை அப்படிங்கிறதுனால யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஷேர் கொடுங்க.
ரீசெண்ட் டைமில் போட்ட வீடியோஸோட தம்ப்நெயில் எல்லாமே இங்கே ஆட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோலாம் நீங்கள் இன்னுமே பார்க்கலன்னா சேனலில் மறக்காமல் செக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு பதிவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.